வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பெருவாயல் டிஜேஎஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தொழில் வழிகாட்டுதல் மற்றும் ஊக்கமளிக்கும் நிகழ்ச்சியில் ஜெயபிரகாஷ் காந்தி பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் கவரைப்பேட்டை அருகே பெருவாயல் பகுதியில் டிஜேஎஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியின் சார்பில் டிஜேஎஸ் என்ஜினியரிங் கல்லூரியின் ஆடிட்டோரியம் வளாகத்தில் 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் சுமார் 400 மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தொழில் வழிகாட்டுதல் மற்றும் ஊக்கமளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு டிஜேஎஸ் கல்விக் குழுமத்தின் தலைவரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான கல்விநெறி காவலர் டிஜே கோவிந்தராஜன் தலைமை தாங்கினார். பள்ளியின் தாளாளர் டாக்டர் பழனி, கல்விக் குழுமத்தின் மேலாண்மை இயக்குநரும் செயலாளருமான டிஜே ஆறுமுகம், கல்விக் குழுமத்தின் துணைத் தலைவர் டிஜே தேசமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் பள்ளியின் முதல்வர் ப. ஞானப்பிரகாசம் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தொழில் ஆலோசகரும் ஆய்வாளருமான ஜெயபிரகாஷ் காந்தி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். மேலும் மாணவர்கள் பாடப்புத்தக கல்வியுடன் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறு தங்களது கல்வியை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், மேலும் விழிப்புணர்வுடன் கூடிய கல்வி அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று எடுத்துக் கூறினார். மேலும் மாணவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர அயல்நாட்டு மொழி ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் மாணவர்கள் அயராது உழைத்தால் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு செல்லலாம் என்பதை பல்வேறு எடுத்துக்காட்டுகளுடன் ஊக்கமளிக்கும் வகையில் விளக்கி கூறினார். மேலும் மாணவர்கள் மேல்நிலைப் பள்ளியில் எடுக்கும் மதிப்பெண்ணிற்கு ஏற்றவாறு படிக்க வேண்டிய கல்லூரி, மருத்துவம், விவசாயம், மீன்வளத்துறை உள்ளிட்ட படிப்புகள் குறித்தும் அடுக்கடுக்காக எடுத்து கூறி மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் இயக்குநர்கள் ஆ. விஜயகுமார், ஆ. கபிலன், தே. தினேஷ், கோ. தமிழரசன், உறுப்பினர்கள் சோ. சண்முகசுந்தரம், ரா. ஜெயக்குமார், ஆ. ராஜேஷ், கல்விக் குழுமத்தின் நிர்வாக அலுவலர் சே. ஏழுமலை, இருபால் ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் தலைமை ஆசிரியர் ரவி அனைவருக்கும் நன்றி கூறினார்.
இந்தியா போடலாமா? இருக்கா? போட்டுமா? ரைட். நான் சொன்ன ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் இருக்கா? இதுல இருந்து என்ன புரியுது? கூகுள் நம்ம ஏமாத்துறாங்க, ஏஐ நம்மளை ஏமாத்துறாங்க. எனக்கு யாராவது நான் கூகுள்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், நான் மனசுல நினைச்ச பைத்தியக்காரனா இருப்பான்னு நினைச்சேன். கூகுள்ல பார்த்தா எப்படி சார் இப்படிலாம் ஏமாறுறீங்க? எனக்கு தெரியல, எனக்கு கஷ்டமா இருக்கு.
அதே நேரத்தில் அந்த இடத்துல நான் மட்டும் வந்து தனியாக தெரியும். அது தெரிஞ்ச நான் பெஸ்ட்.
இல்ல, தனியா தெரியணும் அப்படிங்கிறது பிஜிலனா petroleum, pharma, ceramic, printing, even அண்ணாஸ்ல printing கொடுத்தாலும் வேணாம் தான் சொல்றோம். எடுத்தோடனே நேரோ டவுன் பண்ணக்கூடாது. எப்பவுமே broader field, mechanical, ECE, triple E, computer, புரியுது நான் சொல்றது? எப்போ இனிமேல் ஆண் பெண் வித்தியாசம்.
BCom Honors degree in college, is it a good option to pursue CA along with BCom Honors degree?
இல்ல, கண்டிப்பா. இப்போ இதுல வந்து ஒரு ஒரு காலேஜுக்கும் ஒரு குறிப்பிட்ட சில